அந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன விட்டுட்டு போக போறீங்க?
அதுக்கு இல்ல, அதுக்கு தேவையானது.
அதான் அந்த சமுதாயத்துக்கு தான் நன்மை. இப்ப வந்து இந்த இல்ல இல்ல அந்த கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்களா, அப்ப அண்ணனுக்கு போதும்.
திமுக சேர்த்து விட்டுருவாரு.
தன்னுடைய குழந்தை மாற்றுத்திறனாளின்னு சொல்லி இப்பதான் அது சொல்லுது, இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது. அப்ப அந்த குழந்தைக்கு கூட நான் எப்படி நான் அந்த குழந்தையை விட்டுட்டு போறதுன்னு தெரியலன்னு அந்த கண்ணீர் மல்க அங்க பேசும்போது நீதிமன்றத்துல கொஞ்சம் உருக்கமா தான் இருக்கு.
ஒருத்தர் பேசிட்டாங்க, தொடர்ந்து எல்லாரும் பேசுறதுக்கு ஆரம்பிச்சா என்ன ஆகும் அப்படிங்கறதுதான்.
நான் சொல்றேன், சரி ஒருத்தர் பேசுனாங்க, யார் பேசல?
கஸ்தூரி பேசின அப்படி அதை வந்து சீமா இல்ல இவ்வளவு வல்கரான வார்த்தைகளை யூஸ் பண்ணி
ஏன் திமுக காரன் யாருமே, நான் என்ன சொல்றேன், திமுக காரன் யாருமே பேசலையா? லிஸ்ட் லிஸ்ட் இதை விட மோசமாலாம் பேசியிருக்காங்க.
இல்ல பிரச்சார டைம்ல பேசுவாங்க.
இதை விட இதை விட வன்மையா வல்கரா நிறைய பேசியிருக்காங்க. அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நீங்க வந்து இறக்கப்படலைன்னா என்ன விதமான குணம்? இப்ப நானும் எதிரிங்க, கஸ்தூரிக்கு கடுமையான எதிரி. நான் கைது கைது பண்ணி சிறைக்கு போகாதவனா நீங்க வேற யாருன்னா மிரட்டுங்க, என்ன மிரட்டாதீங்க.
பதினேழு வயசு
நான் உங்களை மிரட்டல, நீங்க ஒரு சிறை பறவை நீங்க, அதனால உங்களை மிரட்டல.
இந்த பக்கம் மிரட்டவே முடியாது. அதான் எங்களை மிரட்ட மிரட்டாதீங்க. நீங்க
ஆமா,
எந்த தொகுதி, அந்த தொகுதியில எந்த சமூகத்து ஓட்டுகள் கிடைக்கும், இப்படி கேட்டு தானே கேட்க இது பண்றாங்க.
இல்ல அது எல்லா இல்ல அனை
அதே மாதிரி சீமான் வந்து சர்வாதிகாரம், ஏன் திமுக சர்வாதிகாரம் இல்லையா? திமுக சர்வாதிகாரம் இல்லாம ஜனநாயகம் இருந்ததுன்னா
தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு களம் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
வாயை கழுவிட்டு பேசு. எங்களை விட்டு எக்காரணத்தை முன்னிட்டும் இருவரும் பிரிய மாட்டார்கள். நீங்க
உண்மையில எவருமே திமுக ஆதரிக்க மாட்டாங்க. இது நான் சொல்லி எழுதி கொடுக்குறேங்க. நான்
நீங்க இந்த பாரு, பொய் வாக்குறுதின்னு சொன்னேன்னா நீ போக மாட்ட வெளியில. என்ன என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க?
Tamil Nadu நாயுடு பேரவையின் தலைவர் திராவிட போர்வால் காமாட்சி நாயுடு நம்முடன் இணைந்திருக்கிறார். தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் ஜனாப் பழனி பாபா அவர்களின் சீடர் ரஹீம் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
அறுபத்தி ரெண்டுகள்ல தொடங்கிய அரசியல் பயணம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இவர் சொல்ற மாதிரி அள்ளி சில்லுகளுக்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு சீட்டை கொடுத்து சத்தம் இல்லாம போயிடுறாங்க. தொடர்ந்து திமுகவை ஆதரிச்சுட்டு வர்ற ஆள் நீங்க. அது உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லைங்கிற மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்குத்தானே செய்யுது.
எந்த வருத்தமும் எனக்கு கிடையாது. நான் கட்சிக்கு என்ன செஞ்சேன்னு தான் நான் பார்க்குறேனே தவிர கட்சி எனக்கு என்ன செஞ்சிச்சுன்னு நான் பார்க்கல. நான் கட்சி நல்லா இருக்கணும், கட்சி நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருப்பாங்க. நான் அந்த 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 பார்வை தான்.
எங்க மக்கள் நல்லா இருக்காங்க, உங்க குடும்பம் தான் நல்லா இருக்கு, முதல்வர் குடும்பம் நல்லா இருக்கு.
இருங்க சார், எனக்கு எனக்கு அந்த பார்வை தானே தவிர நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற பார்வை எனக்கு இல்லை. அதனால நான் கட்சிக்கு செய்யணும், அவ்வளவுதான். கட்சி எனக்கு என்ன செய்யுதுங்கிறது எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
இல்ல உங்களை நம்பி ஒரு சமுதாயம் உங்க பின்னாடி இருக்கு. அந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன விட்டுட்டு போக போறீங்க?
அதுக்கு இல்ல, அதுக்கு தேவையானது.
அதான் அந்த சமுதாயத்துக்கு தான் நன்மை. இப்ப வந்து இந்த இல்ல இல்ல அந்த கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்களா, அப்ப அண்ணனுக்கு போதும்.
திமுக சேர்த்து விட்டுருவாரு.
ஏன்னா கஸ்தூரி கைது பண்ணிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க. ஏன்னா தெலுங்கு பேசுகிற மக்களை வந்து கேவலமா பேசிச்சுன்றது தான் குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல, அது பிரஸ் மீட்ல தெளிவா இவர் பேரை சொல்லி நான் காமாட்சி நாயுடு சொல்லல, விஜயகாந்த் ஃபேமிலியை சொல்லல, நான் சொல்ல வந்தது திமுக அப்படின்ட்டு அது கடைசியில டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த அரெஸ்ட் நடவடிக்கையை அரெஸ்ட் நடவடிக்கையை இதாச்சு.
ஆ அதான் சொல்றேங்க, அது நீதிமன்றத்தில் முறையீடு. இப்போ நான் கூட அந்த பிள்ளை அந்த கஸ்தூரிக்கு எதிராக கடுமையாக பேசுவேன். நான் அவளும் அப்படிதான் பேசுவேன், நானும் அப்படிதான் பேசுவேன். சில நேரங்களில் என்னை நேரடியாக அட்டாக் பண்ணியே போடுவாங்க, ட்வீட் போடுவோம். ஆனால் எனக்கு பிடிக்காது அதனுடைய செயல், பேச்சு எல்லாமே. அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் என்னுடைய ஒரு மாற்றுத்திறனாளி உள்ள ஒரு குழந்தை எனக்கு இருக்கு, அந்த குழந்தைக்கு வேற பாதுகாப்பு இல்லை, என்னை விட்டா அப்படின்னு சொல்லும் போது கூட ஒரு இறக்கப்படம் வரணுமா இல்லையா? அது ஒன்றும் கொலை குற்றம் பண்ணலையா, பேசுறது தப்பு தான், அதுக்கு வழக்கு போட்டு விடலாம். ஏன்னா ஆள் இல்லைன்னு. ஏன் அப்போது தன்னை நமக்கே மனசு இறங்கிச்சு அது. ஏன்னு சொன்னால் தன்னுடைய குழந்தை மாற்றுத்திறனாளின்னு சொல்லி இப்போதான் அது சொல்லுது, இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னது இல்லை. அப்போ அந்த குழந்தைக்கு கூட நான் எப்படி நான் அந்த குழந்தைய விட்டுட்டு போகிறதுன்னு தெரியலன்னு அந்த கண்ணீர் மல்க அங்கே பேசும்போது நீதிமன்றத்தில் கொஞ்சம் உருக்கமாக தான் இருக்குது. அப்போ காவல்துறை என்ன பண்ணுன்னு சொன்னால், சரிங்க சார் ஓன் பெயில் கொடுத்து விடுங்க, கேஸ் போட்டுங்க, கேஸ் நடக்கட்டும், கேஸ் நடக்கட்டும், அது வேற விஷயம், கேஸை வந்து வாபஸ் வாங்குங்க, அந்த வழக்கு ரத்து பண்ணுங்கன்றது. ஆனால் ஜுடிஷியரி கஸ்டடி ஜெயிலுக்கு அனுப்புனது வந்து அது ஒரு மாதிரியாக தான் இருக்கு எனக்கு.
இது என்ன, ஒருத்தர் பேசிட்டாங்க, தொடர்ந்து எல்லாரும் பேசுறதுக்கு ஆரம்பிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதுதான்.
நான் என்ன சொல்றேன், சரி ஒருத்தர் பேசுனாங்க, யார் பேசல?
கஸ்தூரி பேசினா அப்படி அதை வந்து சீமா இல்ல இவ்வளவு வல்கரான வார்த்தைகளை யூஸ் பண்ணு
ஏன் திமுக காரன் யாருமே, நான் என்ன சொல்றேன், திமுக காரன் யாருமே பேசலையா? லிஸ்ட்டு லிஸ்ட்டு இதை விட மோசமாலாம் பேசியிருக்காங்க.
இல்ல இல்ல பிரச்சார டைம்ல பேசுவாங்க.
இதை விட இதை விட வன்மையா வல்கரா நிறைய பேசியிருக்காங்க.
அதாவது ஒருத்தர் சொல்லுவாங்களே தீப்பொறி, அவங்க பேச்சாளர் ஒருத்தர்
ஏன் இதே முஸ்லீம்களை பத்தி பாஜக தலைவர்கள் எத்தனை பேர் பேசுறாங்க? ஏன் திமுக நடவடிக்கை எடுக்கல? பேசுறாங்களா இல்லையா?
பேச இல்ல இல்ல அவங்க பேசுறது குண்டு வைக்கிற டீம் இந்த மாதிரி பண்ணுவாங்களா?
கேவலமா பேசுறாங்களா இல்லையா? ஏன் குண்டு அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் இல்லை. ஒட்டுமொத்தமா தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள்
சார்
அதுதான்
சும்மா இருக்க சார் சாருன்ட்டு பண்றாங்க. திமுக ஏன் நடவடிக்கை எடுக்கல அவங்களெல்லாம்?
அது.
அப்போ அது முக்கியம் இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவை இது கஸ்தூரி என்னன்னா தெலுங்கு திமுகவை தெலுங்கர் கட்சின்னு சொல்லிச்சு, அதுதான் கோபம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இதுல எப்படி மக்கள் நலன் உள்ள பூந்து இருக்கு? இது எப்படி மக்கள் நலன் வந்து இதுவாயிடுச்சு?
சரி, அதுக்குள்ள நான் ரொம்ப டீப்பா போனோம்னா அது பேசுனது தப்பு தான். அது எந்த சமுதாயத்தை பேசினாலும் அது தப்பு தப்பு தான்.
தப்பு தாங்க. ஒரு பெண் நீதிமன்றத்தில் வந்து என்னுடைய ஒரு மாற்றுத்திறனாளி திறனாளி உள்ள ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தையை பாதுகாத்துக்கு கூட எனக்கு ஆள் இல்லைங்க, நான் போயிட்டேன்னு சொன்னால் அந்த குழந்தை அனாதை இருக்கும், அதை பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நீங்கள் வந்து இறக்கப்படலைன்னா என்ன விதமான குணம்? இப்போ நானும் எதிரிங்க, கஸ்தூரிக்கு கடுமையான எதிரி. இது வரையும் அவளை ஆதரிச்சது இல்லை, பயங்கரமாக திட்டி பேசியிருக்கேன். நம்ம மோசமாக அவ அவ பேசுகிறத விட பன்மடங்கு மோசமாக பேசியிருக்கேன். பட் இந்த வார்த்தை சொன்ன பிறகு என் மனசை டக்குன்னு இறங்கும் போது தமிழக அரசுக்கு ஏன் இறங்கல?
கொஞ்சம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.
ஆமா, என்ன?
கஸ்தூரி பல மணி நேரம் அந்த மாநாட்டுல உட்காந்துருக்கு.
ம்
அப்ப அந்த குழந்தை யார் பாத்துக்கிட்டா?
யார் சார் பார்த்துக்கிட்டா?
வீட்டுல யாரோ ஒருத்தர் கார்டியன் கூட
சாயங்காலம் வீட்டுக்கு இல்லை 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 இல்லை
பா
பார்த்துருக்கலாம்.
சாயங்காலம் வீட்டுக்கு இல்லை, பல மணி நேரம் உட்காந்துட்டேன். சாயங்காலம் வீட்டுக்கு தானே போவான்.
ஓ, சாயந்தரம் வீட்டில் போனால் பார்த்துக்கிறோமா?
ஜெயிலுக்கு போனால் வீட்டுக்கு போக முடியுமா சொல்லுங்க?
ஓ, அப்ப நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க சார்.
ஏன்னா செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போயிட்டு வந்தாரா?
அப்ப நீங்க இங்க பாருங்க, இது கொலை குற்றத்தை காட்டிலும் கடுமையான குற்றம்.
அப்ப செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போயிட்டு வந்தாரா ஜெயிலில் இருக்கும்போது?
இந்த பிள்ளை பண்ண குற்றம் கொலை குற்றத்தை காட்டிலும் கடுமையான குற்றம்.
எது அண்ணனுக்கு நானே ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணன் இது போய் ஒரு வழக்கு கொடுங்க, இது மோசமா பேசியிருக்கு இந்த பிள்ளைன்னு சொன்னது நான் தான்.
ஆ, சும்மா இருங்க.
நானே சொன்னேன். சொன்னேனா இல்லையா?
சொன்னீங்க சொன்னீங்க.
ஆனா அது தவறு தான், நான் இப்ப இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்துல இப்படி ஒரு ஊனமுற்ற ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு மனசு மாறுது, வேற ஒண்ணும் இல்லை.
அது இங்க பாருங்க, வழக்கு நீதிமன்றம் போயிடுச்சு.
அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, வழக்கு நீதிமன்றம் போயிருக்குன்னு சொன்னா போலீஸ் தான், நீதிமன்றம்லாம் வேஸ்ட். போலீஸ் அந்த எஃப்ஐஆர் வாங்கி அந்த ஃபைவ் not six பார் டூவை தூக்கிட்டு ஒன்றை போட்டால் வேலை முடிஞ்சது, அங்கேயே பெயில் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. புரியுதுங்களா?
ஆமா, அவர் என்ன ஏன் ஹைகோர்ட்டுக்கு போச்ச? அவர் நீதி அரசர் ஆனந்த் அவர் ஏன் வந்து கொடுக்கல? அவர் அவர் வந்து கொடுத்துருக்கலாம். அவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு வழக்கறிஞர், இது நீதிபதி.
அப்படியெல்லாம் இருக்காங்களா நீதிபதிகள்?
ஆமா, அந்த நீதிபதியை பொறுத்த மட்டும் ரொம்ப நேர்மையானவர். அவரே வந்து இந்த கேஸை வந்து தமிழகத்துல வந்து தெலுங்கர்கள் வந்து அவர்களும் தமிழகத்துக்கு சொந்தக்காரர்கள்னு சொல்லி நீங்க பேசின தப்புன்னு சொல்லித்தானே தள்ளுபடி பண்ணார் பேப்பரை.
ஒருவேளை அவர் தெலுங்கரோ?
ஏங்க ஏ அதாவது பொம்பளை பிள்ளைகள்லாம் இருக்கு இல்லைன்னா நல்லா சொல்லுவேன்
இல்ல
சரி,
மாப்பிள்ளைய.
கேட்டல
ஆஹ்
இன்னொரு மேட்டர் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
ரைட்.
ஆமா,
கஸ்தூரி கஸ்தூரி வீடு முற்றுகை, வள்ளுவர் கோட்டத்தில் பெருந்தல் ஆர்ப்பாட்டம் உங்க தலைமையில ஒண்ணு நடக்க போறதா இருந்தது. இந்த கைது நடவடிக்கை உங்கள் தெலுங்கு மக்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கிறதா?
திருப்திகரமா இதுல வந்து என்னங்க திருப்தி என்ன இருக்கு, திருப்தி இல்லைங்கிறது. அதாவது யாரும் இது மாதிரி பேசக்கூடாது.
வேற என்ன பண்ணலாம்?
வருங்காலத்துல வந்து இது ஒரு அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். அதாவது இங்க சில பேர் வந்து த திராவிடர்களை, திராவிட தெலுங்கர்களை தமிழர்களையும் வந்தேரிகள்னு ஒரு திட்டிகிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். எங்களை பார்த்து வந்தேரின்னு சொல்ற கூட்டத்துக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி, அவ்வளவுதான். இந்த மாதிரி சொன்னா உனக்கு இது மாதிரி வரும்.
சீமான் சொல்றாரு கம்முனு.
சீமான்னா என்ன, அதேதான் எல்லாத்துக்கும் தான்.
இல்ல சீமான் சொல்றாரு அதே தெலுங்குற அப்படின்னு சொல்றாரு.
ஆனா தெலுங்கு சார் அவரு இதை மட்டும் சொல்லல சார்.
அங்க ஏன் அங்க படம் எடுக்கல? உங்க இல்ல அங்க ஏன் படம் எடுக்கல?
சார் அவரு அவர் சட்டத்துக்கு உட்பட்டு பேசுறாரு. என்ன சொன்ன இந்த அம்மா என்ன பேசுது?
என்ன சட்டம்
இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசர்களுக்கு பணிவிட செய்வதற்காக வந்த தெலுங்கு அப்படின்னு அப்படி பேசுது.
தெலுங்கு
சரியா?
அது ஃபர்ஸ்ட் பேசுனது அப்படி பேசுச்சு.
சீமான் வந்து தெலுங்கர்கள்லாம் வந்து பிற மாநிலங்கள்ல இருந்து இங்க வந்து பொழைக்க வந்தவங்கன்னு தான் பேசுறாரே தவிர,
எப்படின்னா இது அங்க படம் எடுக்கலன்னா உங்களுக்கு அங்க படம் எடுத்தீங்கன்னா அங்க அடி தலையில அடிச்சு கொட்டிடுவாங்க.
இங்க பாருங்க அப்படி அதெல்லாம் ஒரு மசுரும் இல்ல, சும்மா இருங்க.
சரி, இதுக்கு வந்து ஆஹ் உங்க மாப்பிள்ளை இருக்காரு, யாரு மாப்பிள்ளை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, இதுக்கு போய் ஆந்திரா போட்டு தனிப்படை போட்டு கைது
சீமான் தான்.
இல்ல இல்ல அது அவருடைய பாணி.
பண்ற அளவுக்கு.
ஏன்னா அவர் அதே மாதிரி தான் பேசிட்டு வர்றாரு. தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள்றாங்க, இதை ஒழிக்கணும் அழிக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அவங்க வந்தேரின்னு தானே பேசிட்டு இருக்காரு சீமானு.
ஆமா, அவரு வடுவு
அப்ப அவங்களுக்கு எதிராக திமுக நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னு சொன்னா மிகப்பெரிய மக்கள் திரள் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா, தனி மனிதனுக்கு ஒரு சட்டம், கூட்டமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சட்டம் அப்படின்ற நிலை தான் இருக்கு. ஏன்னா இப்ப சீமான கைதுன்னு சொல்லி போக முடியுமா?
ஆஹ் சி அது வேற வேற மாதிரி போகும்.
Tamil Nadu ஸ்தம்பிக்கும், ஸ்தம்பிக்குமா? ஸ்தம்பிக்கா எப்படி என்ன, நீங்க திடீர்னு இருந்தா கைது பண்ணுங்களா?
ஆமா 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 ஆமா.
உங்களுக்கு
ஏங்க, நாங்க
அது
சும்மா இருங்க சார்,
அந்த ஆளை வழக்கு விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க அவரை
கைது ஒண்ணு
என்ன வழக்கு விடக்கூடாது, நீ நீங்க கைது பண்ணுங்களேன்.
டச் பண்ணாம இருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. கைது பண்ணா பெரிய ஆள் ஆயிடுது இல்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், உங்களை கூட இப்ப இப்ப நீங்க பேசுற பேச்சுக்கு உங்களை புடிச்சு உள்ளதான் போடணும்.
எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் எந்த நான் எனக்கு இல்லாத வழக்கா, நான் என்ன சொல்றேன், எனக்கு இல்லாத வழக்குகளா நான்
அது அதை தான் கவலை இல்லை. ஆனா நீங்க இன்னும் பெரிய மனுஷன் ஆயிடுவீங்க.
பதினேழு வருஷம்
கைது கைது பண்ணி சிறைக்கு போகாதவனா? நீங்க வேற யாருன்னா மிரட்டுங்க, என்ன மிரட்டாதீங்க.
நான் உங்களை மிரட்டல, நீங்க ஒரு சிறை பறவை நீங்க, அதனால உங்களை மிரட்டல.
இந்த பக்கம் மிரட்டவும் முடியாது. அதான் எங்களை மிரட்டா மிரட்டாதீங்க நீங்க.
ஆமா,
ஆமா
பதினேழு வருஷம் அவருக்கு சிறை அனுபவங்கிறது புதுசு கிடையாது. பதினேழு வருஷம் ஆல்ரெடி இருந்துட்டு வந்தவர் தான்.
இன்னும் வழக்கு இருக்கு, இன்னொரு நூத்தம்பது வழக்கு இருக்கு பெண்டிங்ல.
இருக்கட்டும், நான் எதிர்கொண்டு தானே இருக்கேன், ஓடி போய் ஒளிஞ்சில்லையே நானு.
அது இருக்கட்டும், அது அவரு பார்த்து பாரு, அது அவரு பிரச்சனை தானே, அது அவரு பிரச்சனை தானே. அவர்களெல்லாம் நீங்க அரவணைக்க வேண்டிய திமுகவில் இருக்கிறீங்க.
நாங்க அவர் மேல வழக்கு ஒன்றும் பெருசா போட்டுக்கல. வழக்கு போட்டதெல்லாம் அந்த அம்மா காலத்து அரசு.
சரி, ஆஹ் ரஹீம் அண்ணங்கிட்ட வரேன். நெல்லையில ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது சீமானோடது. அங்க போய் அந்த சாட்டை துரைமுருகன் வந்து நான் மறவண்டா அப்படிங்கிறாரு. அங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒருத்தர் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இது நாம் தமிழர் கட்சி தானே, இது என்ன ஜாதி கட்சி கூட்டமா அப்படின்னு. அதுக்கு சீமான் சொல்றாரு, ஏய் நீ இங்க இருக்கிறதா இருறா, வெளியில போடா, இது ஏன் கட்சிடா அப்படிங்கிறாரு. ஒரு நிர்வாகிகளையவே கட்டுக்கோப்பா கொண்டு போக முடியாம திணறுது, தடுமாறுது. ஏன்னா இப்ப மாவட்ட பொறுப்பாளர்கள் நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. ஒரு நாலஞ்சு மாவட்ட பொறுப்பாளர்கள் விலகியிருக்காங்க, மாநில பொறுப்பாளர்கள் இளவஞ்சி வரைக்கும் விலகியிருக்காங்க. இந்த கட்சி ஏன் இப்படியே போயிட்டு இருக்கு? அது அதுக்கு உண்டான ஸ்டாண்டர்ட் நோக்கி போகாம இது அப்படியே யூட்டன் அடிக்கிற மாதிரி இருக்கு.
நான் என்ன சொல்றேன், அது அவங்க கட்சி பிரச்சனை. ஏன் ஊடகங்கள் நீங்க மூக்க நுழைச்சிட்டு ஏன் விலகுறாங்க, எதுக்கு விலகுறாங்க?
இல்ல இல்ல
அரசியலுங்கும் போது அதுல என்னங்க, அவங்க கட்சி இவங்க கட்சி.
மாதவர் மன்னவர் அப்படின்னு பேசுனது நீங்க போய் பார்த்தீங்களா?
இங்க
அவன் எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை நீங்க இந்த அளவுக்கு மீடியா மூலமா பூஸ்ட் பண்ண காரணம் என்ன?
அதை தெரியப்படுத்துங்க, நீங்க தான் தெரியப்படுத்தணும். நீங்க ஆதரவாளர்கள், அவரின் அன்பு தம்பியா சொன்ன
ஏன் அவசியம் அவசியம் நான் நான் என்ன சொல்றேன், அவசியம் என்ன இருக்குன்ற எத்தனையோ விஷயம் இருக்கு. நேற்று கூட பாருங்க, தந்தி டிவியில விவாதம். என்னடா விவாதம்னு பார்த்தா பாத்தீங்களா, நயன்தாராவும் தனுஷும் ஏன் சண்டை?
நான் பார்க்கல, அந்த விவாதம் பார்க்கல.
ஏதா பொழப்ப உங்களுக்கு பொழப்பாடா நடத்துறீங்க நீங்க.
அல்ல, தமிழ் வழக்கவர்க்காகவே ஆரம்பிக்கப்பட்ட தினத்தந்தி ஆதித்தனார் பத்திரிகைன்னு இப்படியோ இருக்கு.
தமிழர் தந்தை என்று பெயர் புகழ் பெற்ற ஆதித்தனருடைய குடும்பத்துல நேற்று வந்து பாருங்கன்னு சொன்னா அந்த விவாதம் நடக்குது. என்ன விவாதம்? நயன்தாரா உண்மையானவளா, தனுஷ் உண்மையானவனா? ஏண்டா அவங்க ரெண்டு பேருக்கும் க ஏதோ ஒரு பண பிரச்சனையோ படுக்கை பிரச்சனையோ ஏதோ ஒண்ணு அது தெருவுக்கு வந்திருக்கு. அது ஏதோ அடிச்சுட்டு சாகட்டும். அதை விட்டுட்டு நீங்க ஒரு விவாத பொருளாக்குறீங்களா?
இல்ல நான்
அப்போ ஏன் ஊடகங்கள் இப்படி தரம் தாழ்ந்து இருக்கு? அதே மாதிரி சீமான டைவர்ட் இல்ல, சீமான் விஷயத்துல இப்போ திமுக அப்படி பிரச்சனை எல்லாம் வரலையா?
இல்ல நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க டைவர்ட் பதிலா இருக்கு.
திமுக நானா திமுக தலைவர்கள் உட்கார்ந்துகிட்டு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் போது ஜாதி பேர் சொல் கேட்காம வேட்பாளர் நியமனம் பண்ண ஒரு வர ஒரு ஆளை சொல்லுங்க நீங்க.
வந்திருக்கு, எல்லா கட்சியிலயும் வந்திருக்கு. இல்ல இல்ல அது எல்லா
எந்த தொகுதி, அந்த தொகுதியில எந்த சமூகத்து ஓட்டுகள் கிடைக்கும், இப்படி கேட்டு தானே கேட்க இது பண்றாங்க.
இல்ல அனை அனைத்து
அதே மாதிரி சீமான் வந்து சர்வாதிகாரம், ஏன் திமுக சர்வாதிகாரம் இல்லையா? திமுக சர்வாதிகாரம் இல்லாம ஜனநாயகம் இருந்ததுன்னா யாரு நம்ம உதயநிதி வந்து இளைஞரணி தலைவராக இருக்க மாட்டாரு, அங்க சர்வாதிகாரம் இருந்தது. வேட்பாளர் அறிவிப்புல வந்து திருவல்லிக்கேணி தொகுதி வேட்பாளராக வந்து உதயநிதி அறிவிக்கும் போது ஜனநாயகம் இருந்தா உதயநிதிக்கு வேட்பாளர் இது இல்லை. ஏன்னா எடுத்த உடனே எப்படி கொடுக்க முடியும்? அப்ப ஜனநாயகம் இல்லை, சர்வாதிகாரம் தான். அடுத்தது அமைச்சராக்குறது சர்வாதிகாரம், இப்ப துணை முதல்வர் ஆனது சர்வாதிகாரம். சீமான் ஓப்பன் சொல்ற, ஆமாடா என் கட்சியில் சர்வாதிகாரம் தான் போடா அப்படின்றாரு. என்ன தப்பு?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் எந்த கட்சியில இப்போ விஜய் கேட்டா கேட்காம புஸ்ஸியானத்தை வாயே தரக்கூடாதான் மீடியால, இது சர்வாதிகாரம் இல்லையா?
ஆமா, நீங்க ஜெயலலிதா
இது ஜனநாயகமா? அதே மாதிரி திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், எல்லா கட்சியிலுமே சர்வாதிகாரம் தாய் உச்சத்துல இருக்கு.
இருந்தாலும் உங்க கட்சியோடது வெளிப்படமா அப்பட்டமா சோசியல் மீடியாக்குள்ள பதறத சரி, அது இல்ல.
என் கட்சின்றீங்க நீங்க, என் கட்சின்றீங்க, எனக்கு எதுவும் சம்பந்தம் இல்லை.
நாம் தமிழர் கட்சியில வந்து எந்த விஷயம் நடந்தாலும் சோசியல் மீடியாவில மிகப்பெரிய வைரல் ஆகிறது. அதுக்கு என்ன
அது அது என்னன்னா திமுக ஐடி விங் வேலை பண்ணுது. திமுக பாருங்க, இன்னும் சன் டிவி பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாடியெல்லாம் எப்படின்னா, அதாவது பத்து செய்தினா அதுல முக்கியமான ரெண்டு செய்திகள் தான் வரும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியுடைய நிலைமை படு பயங்கர இது கேவலமா இருக்கு. நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய யாராவது ஒன்றிய நகர இணை துணை யாராவது ஒருத்தன் விலகினாலும் அது தலைப்பு செய்தி ஆகுது. அப்போ ஏன் இப்படி ஊடகங்கள் ஒரு அப்போ அப்படி நீங்க பண்றாரு திமுக இருந்து ஒதுங்குற ஆளை போடணுமா இல்லையா? போடணுமா இல்லையா? ஏன் போடுறது இல்லை? அப்போ நாம் தமிழுக்கு எதிராக திமுக வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னா ஒரு விதமான வன்மத்தை கக்குது. ஏன் இது போன்ற கீழ்த்தரமான அரசியல்?
வரலாற்று பெருமை மிக்க கட்சி உங்களோடது. ஒவ்வொரு கட்சியுமே ரெண்டு ரெண்டா உடைச்சிருக்கிறீங்க. மதிமுக உடைச்சிருக்கிறீங்க, தேமுதிக உடைச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு நாம் தமிழருக்கு அந்த நிலைமை உருவாக்கணும்.
ஏன் முஸ்லீம் முஸ்லீம் லீக்கை உடைச்சிருக்காங்க சம்மதம்.
ஆமா, அது ஒரு சின்ன கட்சி, அதையுமே உடைச்சிட்டீங்க.
இது எப்படி ஏதாவது கை விட்டு வாங்கிட்டு பேசுறியா?
ஏ பாட்டாளி பாட்டாளி
இல்ல இல்ல, தேமுதிகவை உடைச்சீங்களா இல்லையா?
நாங்க தேமுதிக நாங்க
பாட்டாளி மக்கள் கட்சி உடைச்சிங்களா இல்லையா?
உங்க உங்க தலைவர் கலைஞர் கருணாநிதியின் ஆலோசனையின் பேரில் சந்திர
உடைச்சோமா? ஏ
சந்திரகாந்த்
சந்திரகாந்த் சேலத்துக்காரரும் இன்னொருத்தரும் சேர்ந்து தேமுதிக எங்களுக்கு தான் வழக்கு போட்டாங்க. அதுக்கு உங்கள்ட்ட பேக்வர்ட்.
இல்ல வழக்கு மட்டும் இல்ல, கூட்டணி திமுக கூட கூட்டணி கொடுத்து திமுக எம்எல்ஏ சீட்டும் கொடுக்குறாங்க.
அவங்க திமுகவுல எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, கூட்டணி எம்எல்ஏ சீட்டும் கொடுத்து தோத்து போயிட்டாங்க அந்த எலெக்ஷன். மதிமுகவும் ஒரு காலத்தில் உடைக்கப்பட்டது உங்களால். அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, முஸ்லீம் லீக்கவே ரெண்டா உடைச்சிருக்கிறீங்க.
அட ஏன் வாய்க்கு பத்தாம ஏதோ அவர் பேசுறாரு, நீயும் பேசுற, என்ன வாய்க்கு வச்சுன்னா நோபல்ஸ் தானே உளறிட்டு இருக்க.
அது மட்டும் தலைவர்களை உருவாக்குறது கூட திமுக தான். எப்படின்னு சொன்னா கடந்த தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜக கூட திமுக கூட்டணி.
ஆமா,
அப்ப முஸ்லீம் லீக்கு எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் திமுக எதிர்த்து திமுக கூட்டணியை விட்டு விலகிட்டாங்க. விலகின உடனே திமுக என்ன பண்ணுதுன்னா, ஜே எம் ஹாரூன் இருக்காப்புல இல்ல, அவர் தலைமையில ஐக்கிய ஜமாத்துன்னு ஒண்ணு உருவாக்கி அஞ்சு சீட்டை கொடுத்து எப்படி
பிஜேபி கூட்டணியில சேர்த்துக்கிறாங்க.
அதாவது திமுக கூட்டணியில பிஜேபி இருக்கு, அந்த ஐக்கிய ஜமாத்தும் இருக்கு.
பாத்தீங்களா உங்க தலைவர் சொன்ன செஞ்ச வேலைகள் எல்லாம்
எவ்வளவு சூழ்ச்சி பாருங்க. அதாவது அந்த ஓட்டுகளை வாங்கணும்.
நாங்க ஆரம்பிக்கல,
ஆனா நீ அதாவது முஸ்லீம்களுடைய சித்தாந்த எதிரியான பாஜக கூட கூட்டணி வச்சுட்டு, ஆனா அந்த முஸ்லீம்களுடைய
சும்மா
முஸ்லீம்களையுமே உடைச்சு.
ஓட்டுகளை வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் கீழ்த்தரமான கேவலமான வேலைகள்லாம் செய்ய ஏன்னு நான் உனக்கு முஸ்லீம் ஓட்டு வேணாம்னு சொல்லிட்டு நீ பிஜேபிக்கு போறப்போ அதுக்கு எதுக்கு வந்து நீ முஸ்லீம்களுக்குள்ள நாலு பொறுக்கிகளை பொறுக்கி அவங்களுக்கு ஒரு தலைவராக்கி அவங்களுக்கு ஐக்கிய ஜமாத்துன்னு உருவாக்கி அவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுத்து அந்த அஞ்சு சீட்டு அவனுக்கு ஜெயிச்சிருந்தாலும் அவன் ஒரு தவ அமைப்பாக இருக்கும். அது கடைசியாக அஞ்சு சீட்டு புட்டுக்கு போய் அது போயிடுச்சு, நாசமாக போயிடுச்சு. அதனால அவன் அந்த காணாம போயிடுச்சுன்னு வைங்க. ஒரு காலம் அவன் ஜெயிச்சிருந்தான்னா அவன் ஒரு கட்சி. அதை இவன் உருவாக்குறது திமுக வேலையே தான். தலைவர்கள் உருவாக்குறது அவர் தான் உருவாக்குறது. இப்போ காதல் இவர் நவாஸ் கனி யார்? திமுக காரன் தான், முஸ்லீம் லீக்ல எம்பியா இருக்கான்.
ஆமா,
ஏற்கனவே அப்துல் ரஹ்மான் இருந்தான். அவன் யார்? அவனும் திமுக உறுப்பினர் தான். அவன் முஸ்லீம் லீக்ல வந்து ஏன்னா சீட்டையும் கொடுத்துட்டு ஆளையும் கொடுத்துருது.
காலம் காலமாக இஸ்லாமியர்களுக்கு அந்த ஒரு சீட்டு கொடுக்கறது, மினிஸ்டர்கள்ல மினிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா எப்பவுமே அந்த சிறுபான்மையர் நலத்துறை அமைச்சர் மட்டும்தான் கொடுக்கறது. அதை தாண்டி வேற எதுவுமே அவங்களுக்காக நீங்க எதுவுமே பண்ணதில்லை.
அது எங்க கட்சியினுடைய முடிவு, அதை நீங்க விமர்சனம் பண்ண இயலாது. உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்ல பெரும்பான்மை அப்படிங்கிறது பெரும்பான்மை அவங்க மொத்தமாவே எண்பது பர்சன்டேஜ் திமுகவுக்கு உழுவுற ஓட்டு தான்.
பிரிக்கிறது, அழிக்கிறது, ஒழிக்கிறதெல்லாம் கட்சி.
ம்,
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முஸ்லீம் ஓட்டுகளும் கன்வெர்ட் ஆக போகுது, கிறிஸ்துவர்கள் வாக்குகளும் கன்வெர்ட் ஆக போகுது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு களம் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
வாயை கழுவிட்டு பேசு. எங்களை விட்டு எக்காரணத்தை முன்னிட்டும் இருவரும் பிரிய மாட்டார்கள். முகமதியர்களும் சரி, கிறித்துவர்களும் சரி. திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் அவங்க மா ஆட்சியில் அங்கம் வைப்பாங்க, அங்கே தான் இருப்பாங்களே தவிர வெளியில போக மாட்டாங்க.
ஆமா,
புரிஞ்சுக்கோங்க. சும்மா தேவையில்லாம என்ன வாயை பிடுங்கி காய போடாதீங்க, சரியா? அவங்க எங்களுடைய கட்சியினுடைய ஒரு அங்கம்தான் முஸ்லீம் லீக்கு, இன்னொரு அங்கம்தான் வந்து கிறித்துவர்கள், சரியா? ஆகையினால அந்த சிறுபான்மை மக்களுக்கு ஒரே புகலிடம் வந்து பாதுகாப்பு அரண் வந்து திராவிடம்.
பாதுகாப்புன்னு சொல்லாதீங்க, அப்புறம் இப்போ கோவம் வந்துடும்.
அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். உங்களுக்கு கோபம் வந்தா நீங்க போங்க ரோட்டோட, எனக்கு என்ன வந்துச்சு அதெல்லாம்?
பிடிச்சி சேரை பிடிச்சி தள்ளி விட்டுருவேன். பாதுகாப்பு பாதுகாப்பு எனக்கு எல்லாம் வந்து திமுக போன்ற ஒரு அயோக்கிய கட்சியெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது.
ஏங்க இந்த இந்த சும்மா இருங்க.
அது கூட ஜெயிலில் விட்டு எல்லாம் செத்துருக்கணும்.
நீங்க நாங்க தாங்க பாதுகாப்பு, உங்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு.
ம்
எங்கேயோ ஒன்னு ரெண்டு தீவிரவாதிகள்ல வந்து சிறையில இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராதீங்க, புரியுதா?
ம் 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 ஏன் தீவிரவாதியா மாறுறான்?
உண்மையாக உண்மையான உண்மையான நேர்மையான முஸ்லிம் சகோதரர்களுக்கு வந்து நாங்க
நீங்க தானே அரண்.
அயோக்கிய பையன் தானே திமுக ஆதரிப்பான்.
தான். ஆஹ்
முஸ்லீமா இருந்தா கூட அவன் ஒரு அயோக்கியனா இருப்பான், பெயரளவுக்கு முஸ்லீமா இருப்பான்.
இங்க பாருங்க, நீங்க நீங்க
அவன் ஒரு நல்ல உண்மையான முஸ்லீமா இருந்தா உண்மையில எவருமே திமுக ஆதரிக்க மாட்டாங்க. இது நான் சொல்லி எழுதி கொடுக்குறேங்க. நான்
நீங்க இங்க பாருங்க, தொழுகை பண்ணக்கூடியவர் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசக்கூடாது.
அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். ஏன்னா ஒரு நயவஞ்சக கட்சி, ஒரு திமுக வந்து ஒரு நயவஞ்சகம்.
அப்ப அப்ப நம்ம கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களையும் இவர் தரைக்குறவா பேசுறாரு, இவர் மீது எஃப்ஐஆர் போடணும்.
அவரு டிக்ளேர் பண்ணாரு ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவை ஆதரிச்சு தான், சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் திமுகவை ஆதரிச்சு அறிக்கை விட்டேன். என்னை கூடி முதல்வரை பார்க்க வரலையான்னு கேட்டாங்க, கட்சி தலைவர் சாரி கட்சி தலைவரை பார்க்க வரலையான்னு கேட்டாங்க. எனக்கு என்னையே அவசியம் இருக்குதுன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆதரிச்சவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னோட எதிர்ப்பை காட்டுறாரு. ஏன் நீங்க விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட புனிதர்களா?
அரை நீ வேற எதிர்ப்ப காட்டுறாரு. இப்ப அவருக்கு ஏதாவது ஊடகத்துல உட்காந்து ஏதாவது வளரணுங்கிறதுக்காக வளரிட்டு இருக்காரு. அவர் எங்க விட்டு எங்க போக போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு ஆதரவு தான் அறிக்கை விடுவாரு, எங்க கூட தான் வருவாரு. எங்களை விட்டு வேற எங்க போய் பயணிக்க முடியும் அவர்னால?
என் வேற நானே வெட்டிக்குவேனே தவிர திமுக ஆதரவு ஓட்டும் போட மாட்டேன், திமுக ஆதரவு பிரச்சாரம் பண்ண மாட்டேன்.
ஆமா ஆமா, எல்லாம் சொல்லுவீங்க, கடைசியில ஏ புகலிடம் எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான், வேற எங்கேயும் புகலிடம் இல்லை.
ஆமா, இந்த இந்த ஒரு கற்பனையில இருக்கு.
தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு அரண் நாங்கள் மட்டுமே என்று பொய்யூறி இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெற்று ஆட்சி அமைச்சாலும் மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்வோம் என பொய் வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து
இந்த பாரு, பொய் வாக்குறுதின்னு சொன்னேன்னா நீ போக மாட்ட வெளியில. என்ன என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க? ஏய்யா, நீ ஒரு நெறியாளர் மாதிரி பேசியா? நீ என்ன அங்க இன்னும் கை விட்டு வாங்கிட்டு வந்தியா?
நான் என்ன முஸ்லீம் லீக்ல சேர்ந்த மாதிரி எல்லாம் நீங்க என்னை திட்டிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, நீ அப்படித்தானே பேசுற. என்னமோ அவங்களுக்கு நாங்க என்ன எவ்வளவு செஞ்சிருக்கணும் உனக்கு என்ன தெரியும்? என்ன லேசா பேசுற?
அனைத்து இஸ்லாமிய
தனி ஒதுக்கீடு நாங்க தான் பண்ணிருக்கோம், இடம் ஒதுக்கீடு. நீ வேற.
இஸ்லாமிய சிறைவாசிகளை அனைவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ரிலீஸ் பண்ணி இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் தூண் என்று நீங்கள் நிரூபித்து காட்டும் வரை உங்களை இஸ்லாமியர்களும் நம்ப போவதில்லை, நானும் நம்ப போவதில்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.